திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் வட்டத் தலைவர் விசுபாலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பிரதான கோரிக்கையாக விருதுநகர் கிராம நிர்வாக அலுவலர் சட்டவிரோதமாக தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய சங்க நிர்வாகிகளுக்கு குறிப்பாணை வழங்கிய மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் ஆசி உண்டு, பாசம் உண்டு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மூன்று மாத காலத்திற்கும் அறிக்கை மூலம் தகவல் அளித்த பெண் கிராம மணல் அள்ளிய கூட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கும் கைக்கூலி வேலை பார்த்த கனிம வளத்துறையினரை கண்டிக்கிறோம். கனிம வளத்துறையினரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கனிம வளத்துறையினரை கண்டிக்கின்றோம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். மணல் கொள்ளை, மணல் கொள்ளை. மூன்று மாத மணல் நிர்வாக அலுவலரின் அலுவலரின் அறிக்கையை புறந்தள்ளி மணல் கொள்ளை, மணல் கொள்ளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உள்ளாக்கட்டும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கனிம வளத்துறையை கையில் வைத்து கல்லா மட்டும் புல்லா கட்டும் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாநில அரசு, மாநில அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மணல் கொள்ளைக்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கலைத்து விடு, கலைத்து விடு. விருதுநகர் மாவட்டத்தில் கலைத்து விடு, கலைத்து விடு. விருதுநகர் மாவட்டத்தில் கனிம வளத்துறை எதற்கு?